நம்மை சுற்றியுள்ள உலகம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த நிகழ்வுகளை முழுமையாகச் செயல்படுத்துவது நமக்கு தீட்டமில்லை. எப்போது நாம் புரிந்து கொள்வோமோ நமக்கு கிடைக்கும் தூய்மையான மனநிறைவு அதுவே. இந்த மனநிறைவு நமக்கு தன்னம்பிக்கை அளிக்கும். அவ்வாறே நாம் தேர்ந்தெடுக்கும் செயல்களை நிதானமாக மேம்படுத்திட உதவுகிறது. நம் செயல்களில் எதிர்பாராத சிறப்புக்கு இது வழிகாட்டுகிறது. இங்கேதான் நம் உள்ளுணர்ச்சி முக்கியமாக அமைகின்றது. ஏனெனில் இதுதான் நமக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கும். தனியாக செயல்படும் திறனின்மை ஒரு திறப்பாக மாறுகிறது. அப்போது அறிவாளி நமக்குள் புழங்கிறார். அது நமக்குள் மேலோங்கி வரும் அதை புரிந்து கொள்ளும் தெளிவான மனநிலையை ஏற்படுத்துகிறது. இத்தகைய தெளிவிலேயே உண்மையான பக்குவம் உருவாகிறது. அந்த பக்குவம் எதனையும் சிறப்பாகச் செய்ய ஊக்குவிக்கிறது. நம் செயல்களில் ஒரு நுட்பமும் நையாண்டியுமாகும். அதுவே நம் வாழ்க்கையை கருத்துள்ளவைகளாக்க உருவாக்குகிறது. இத்தகைய பக்குவம் ஒரு கலைக்கூறாக நமக்குள் பதியப்படுகிறது. அந்த நிலை உடல் நலனில் சீரான நிலையில் வழிகாட்டுகிறது. இது நம்மை மேலோங்கி நிற்க வழிநடத்துதலாகும். உண்மையான உற்சாகம் இதிலே உணரப்படுகிறது. மனசும்மா இருப்பதால் நாம் எதைச் செய்தாலும் அதில் பேசியிருப்போம்.